வர்ணாசிரம தர்மம் தான் இதற்கு அடிப்படை. வர்ணாசிரம தர்மத்தை பற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லுகிறார் என்றால், வர்ண தர்மம் வேறு, ஆசிரம தர்மம் வேறு, ரெண்டும் வேறு வேறு என்கிறார். இரண்டையும் இணைத்து வர்ணாசிரம தர்மம் என்கிறார்கள். வர்ண தர்மம் என்பதிலே இந்த நான்கு வர்ணம் வருகிறது. சத் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். ஆசிரம தர்மம் என்னவென்றால் ஒரு தனி மனிதனின் வாழ்நிலையை நான்காக பிரிக்கிறார்கள். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். தனி மனித வாழ்க்கை. பிள்ளையாய் இருக்கும் போதே அவர்களை தத்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு வேதம் போன்ற கல்வியை தருவது பிரம்மச்சரியம். அவர்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. கிரகஸ்தம் என்றால் கட்டாயம் கல்யாணம் பண்ணணும். சூத்திரனும் பெண்களும் திருமணம் செய்யணும். அவங்க வந்து பிரம்மச்சரியத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சூத்திரர்கள் பிரம்மச்சரியம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வனப்பிரஸ்தம் என்றால் திருமணம் நடந்து வாழ்க்கையை கசப்பு ஏற்பட்டால் அவர்கள் காட்டுக்கு போகலாம், மனைவியை அழைச்சிட்டு போகலாம், அங்க போய் ஒரு குடில போட்டு அங்க வாழ்க்கை நடத்தலாம். அது வனப்பிரஸ்தம். சந்நியாசம் என்பது எந்த உடமையும் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம் என்று ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்கள் துறவு பூணுவது. இதுதான் ஆசிரம தர்மம் என்று சனாதன தர்மம் சொல்லுகிறது. இந்த இரண்டையும் இணைத்துதான் வர்ணாசிரம தர்மம். இந்த வர்ணாசிரம தர்மம் தான் இன்றைய சமூக கட்டமைப்புக்கு அக்ரஹாரம் தனியே இருப்பதற்கும், ஊர் தெரு தனியே இருப்பதற்கும், சேரி தனியே இருப்பதற்கும், சுடுகாடுகள் தனியே இருப்பதற்கும், தனித்தனி சடங்குகள் இங்கே நிலவுவதற்கும், ஒட்டுமொத்தத்தில் ஐம்பது விழுக்காடாக இருக்கிற பெண்கள் அனைத்து உரிமைகளையும் இழந்து இத்தனை தலைமுறைகளாய் அடிமைப்பட்டு உழன்றதற்கும் அடிப்படை காரணம் என்பதை பல வல்லுநர்கள், சமூகவியல் வல்லுநர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இது அம்பேத்கர் பெரியார் காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு முந்தைய காலத்திலிருந்து இதுதான் நடந்திருக்கிறது. இதை வலுப்படுத்துவதற்கு உருவானதுதான் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள். இந்த கருத்தாக்கத்தை, இந்த கருத்தியலை வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு உருவான படைப்பு இலக்கியங்கள் தான் இதிகாசங்களாக வெளிவந்தன. அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான், ஆனா அரிச்சுவடி தெரியாது அவனுக்கு. ஆனா அவனுக்கு ராமன் லட்சுமணனை பத்தி தெரியும். பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான், அவனுக்கு மகாபாரதம் கதை பற்றி தெரியும். அவன் பள்ளிக்கூடத்துக்கு வாசல்ல கூட போய் நின்றுக்க மாட்டான். ஆனா அவனுக்கு தருமர், பீமர், அர்ஜுனர், நகுலன், சகாதேவன், இந்த ஐந்து அண்ணன் தம்பி கதைகள் அவர்களுக்கு தெரியும். அதில் உள்ள கிளை கதைகள் வரையிலும் தெரியும். அந்த அளவுக்கு குக்கிராமங்கள் வரையில் தெருக்கூத்து வகையிலே கொண்டு போய் இந்த கருத்தை அவர்கள் நிலைப்படுத்தி விட்டார்கள். மூளையில் எழுதிவிட்டார்கள், குருதியில் எழுதிவிட்டார்கள், ஜீனில் எழுதிவிட்டார்கள். அதனால்தான் அம்பேத்கருக்கு பேரே பீமாராவ். மகாபாரதத்தில் வருகிற பீமனின் நினைவாகத்தான் அவருக்கு பீமாராவ் என்று பெயர். அவருடைய அண்ணனுக்கு பெயரே பலராமன் தான். அவருடைய அப்பா பேரே ராம்ஜி சக்பால், ராம்.
தந்தை பெரியாருக்கு பெயரே ராமசாமி, எங்க அப்பாவுக்கு பேரே ராமசாமி. ராமாயணமும் மகாபாரதமும் எந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் மக்களை பெரும் தாக்கத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது, இந்த இதிகாசங்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை இங்கே ஏற்படுத்தி இருக்கின்றன.